வணக்கம் வணக்கம் வீர வணக்கம் சுப்புக்கு வீர வணக்கம் வணக்கம் வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், தலைவருக்கு புகழ் வணக்கம், வணக்கம் புகழ் வணக்கம், மண்ணின் மைந்தருக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், மாவீரனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புரட்சியாளனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், அதர்மத்தை அகற்றிய ஐயனாருக்கு புகழ் வணக்கம், வணக்கம் புகழ் வணக்கம், தர்மம் காத்த தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நீதி காத்த நீதிமானுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், அநியாயத்தை அகற்றிய ஐயாவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நியாயம் காத்த நாயகருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இருளை போக்கிய சூரியனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், அதிகாரம் படைத்த கரிகாலனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், தன்னுயிர் இந்த தலைமகனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், மக்கள் போற்றும் மன்னருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், தலைவர் சுப்புவிற்கு புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வீர வணக்கம், வீர வணக்கம்,
யாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சுப்புவிற்கு வீர வணக்கம்,
சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், ஐயாவிற்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், ஐயாவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
யாருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். பொது உடைமை போராளி மாடக்கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாடக்கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி திமிரை மோதி மிதித்த சனாதனத்தை புரட்சியாளர் சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி கட்டமைப்பை தகர்த்தெறிந்து தன்மையை ஊட்டி வளர்த்த மாவீரன் சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பரமக்குடி துப்பாக்கி சூட்டில் படுகொலையான தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உஞ்சாய் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மருத நில மாவீரன், மல்லர் இன போராளி, புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். குருணை நிதி நாயகன், போர் சிங்கம் மாவீரன் தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வணக்கம். தலைவர் சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தலைவர் சுப்புவிற்கு புகழ் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம். ஐயனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
காத்த தலைவனுக்கு புகழ் வணக்கம்,
தர்மம் காத்த தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நீதி காத்த நீதிமானுக்கு புகழ் வணக்கம்,
நீதி காத்த நீதிமானுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், ஐயனாருக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாயகாத்த நாயருக்கு புகழ் வணக்கம்,
நாயருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இல்லை போகி சூரியனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அதிகாரம் படைத்த கரிகாலனுக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நீத்த தலைவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், மக்கள் போற்றும் மன்னருக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம், சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புத்தக புரட்சியாளர், தீபக் பாண்டியனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், இமானுவேல் சேகரனுக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். ஜெய் இமானுவேல் சேகரனுக்கு புகழ் வணக்கம்.
வாழ்கவே.
தலைவர் சுப்பு புகழ் வாழ்கவே.
ஈனமானம் காத்து நின்ற
ஈனமானம் காத்து நின்ற எதிரிகளை வேறறுத்த
எதிரிகளை வேறறுத்த மாடக்கோட்டை சிங்கத்திற்கு
மாடக்கோட்டை சிங்கத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தேவேந்திரர்களின் குணம் போர் குணத்தை
தேவேந்திரர்களின் குணம் போர்க்குணத்தை
எழுப்பிய எங்கள் சிங்கம்
எழுப்பிய எங்கள் சிங்கம் மாடக்கோட்டையார் வாழ்கவே.
மாடக்கோட்டையார் வாழ்கவே. வருகிறது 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 வா.
வருகிறது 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 பார்.
தேவேந்திர குல வேளாளர்கள்
தேவேந்திர குல வேளாளர்கள் போர் படை வருகிறது பார்.
போர் படை வருகிறது பார். வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சாதி வெறி எம் வடிவில்
சாதி வெறி எம் வடிவில்
வந்தாலும் வேறறுப்போம்,
வந்தாலும் வேறறுப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மாடக்கோட்டை சுப்பு புகழ்
மாடக்கோட்டை சுப்பு புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சியாளர் சுப்பு புகழ்
புரட்சியாளர் சுப்பு புகழ்
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வருகிறது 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 வா.
வருகிறது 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 பார்.
தேவேந்திர குல இளைஞர் படை
தேவேந்திர குல இளைஞர் படை வருகிறது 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 பார்.
வருகிறது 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 வா. வீர வணக்கம், வீர வணக்கம், தலைவர் சுப்புவிற்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் சுப்புவிற்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி திமிரை மோதி மிதித்த
சாதி திமிரை மோதி மிதித்த
சமூக நீதி போராளி
சமூக நீதி போராளி
தலைவர் சுப்புவிற்கு வீர வணக்கம்,
தலைவர் சுப்புவிற்கு வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
இனமானம் காத்து நின்று தேவேந்திரர்களை தலை நிமிர
இனமானம் காத்து நின்று தேவேந்திரர்களை தலை நிமிர
வைத்த மாவீரன் சுப்புவிற்கு
மாவீரன் சுப்புவிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சுப்புவிற்கு புகழ் வணக்கம்,
சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம், சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சுப்புவிற்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், ஐயனாருக்கு புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வணக்கம், புகழ் வணக்கம், காத்த தலைவனுக்கு புகழ் வணக்கம்,
தலைவனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், காத்த நீதிமானுக்கு புகழ் வணக்கம்,
நீதிமானுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், ஐயனாருக்கு புகழ் வணக்கம்,
ஐயனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், காத்த நாயருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், போக்கிய சூரியனுக்கு புகழ் வணக்கம்,
நாயருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சூரியனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், அதிகாரம் படைத்த கரிகாலனுக்கு.
புகழ் வணக்கம். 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 மற்றும் மன்னருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். சுப்புவிற்கு புகழ் வணக்கம். சுப்புவிற்கு புகழ் வணக்கம். வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். தியாக புரட்சியாளர் புரட்சியாளர் பாண்டியனாருக்கு வீர புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். சமூக நீதி போராளி. சமூக நீதி போராளி. சேனாருக்கு புகழ் வணக்கம்.
தலைவருக்கு புகழ் வணக்கம். தலைவருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். மண்ணின் மைந்தருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். மாவீரனுக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புரட்சியாளருக்கு புகழ் வணக்கம். புரட்சியாளருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். அதிர்மத்தை அடக்கிய ஐயனாருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். தர்மை தர்மத்தை காத்த தலைவனுக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். நீதி காத்த நீதிமானுக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். அநியாயத்தை அடக்கி ஐயனாருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். தியாகி சுப்பையருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். அதிகாரத்தில் படைத்த கரிகாலனுக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். மக்கள் போற்று மன்னனுக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். புகழ் வணக்கம். தலைவர் சுப்புக்கு புகழ் வணக்கம். சுப்புவிற்கு புகழ் வணக்கம்.
எடுத்து போடுமா அப்படின்னு சொல்லிட்டு.
வீரன் சுப்பு.
பேருந்தை கொஞ்சம் போக்குவரத்தை சரி செய்யுமாறு தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டு கழக நிர்வாகிகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அரசியல் அதிகாரத்திற்கான செயல் வடிவ
வெறியை எதிர்த்து நின்ற
நாயகர் தலைவர்
ஊட்டி வளர்த்த எங்கள் குல தங்கத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவகோட்டை திமுக மாநகரணி சார்பில் புகழ் செலுத்த வருகை தந்த அனைவரையும் அன்போடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி வீர வணக்கம், வீர வணக்கம்.
இளைஞர்கள் நினைத்தால் எதுவும் சாத்தியம், இதற்கு மேலேயும் சாத்தியம் என்று தங்கள் அரசியல் அதிகார வேட்கையை முன்னிறுத்தி சுடரேந்தி வருகை தந்து கொண்டிருக்கும்
வணக்கம், வீர வணக்கம். வணக்கம், வீர வணக்கம். வீரன் தீபக் பாண்டியனுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பரமக்குடி துப்பாக்கி சூட்டில் படுகொலையான தியாகிகளுக்கு
பரமக்குடி துப்பாக்கி சூட்டில் படுகொலையான தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புரட்சியாளர் சுப்புவிற்கு,
புரட்சியாளர் சுப்புவிற்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் சுப்பு புகழ் வாழ்கவே,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே. சுப்பு புகழ் வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி வெறியை எதிர்த்து நின்று, தன்மானத்தை ஊட்டி வளர்த்த, எங்கள் குல தங்கத்துக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
சாதி வெறியை எதிர்த்து நின்று தன்மானத்தை ஊட்டி வளர்த்த எங்கள் குல தங்கத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அதிகாரத்திற்கான செயல் வடிவ தலைவர் சுப்பு அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கும் பாண்டியர் வழித்தோன்றலான தேவகோட்டை இளைஞர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கம் தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மண்ணின் மைந்தருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மா வீரனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அதர்மத்தை அகற்றிய ஐயனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தர்மம் காத்த தலைவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நீதி காத்த நீதிமானுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அநியாயத்தை அடக்கிய ஐயாவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நியாயம் காத்த நாயகருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். இருளை போக்கிய சூரியனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அதிகாரம் படைத்த கரிகாலனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தன்னுயிர் ஈந்த தலைமகனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மக்கள் போற்றும் மன்னவருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தலைவர் சுப்புவிற்கு செம்மாந்த புகழ் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் சுப்பு வாழ்கவே.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பொது உடைமை போராளி,
பொது உடைமை போராளி
மாடக்கோட்டை சுப்புவிற்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாடக்கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், சாதி ஒழிப்பு போராளி,
வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி
மா வீரன் சுப்புவிற்கு,
மா வீரன் சுப்புவிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி வெறியை எதிர்த்து நின்று,
சாதி வெறியை எதிர்த்து நின்று
அரசியல் அதிகாரத்தை பெற்று தந்த
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி வெறியை எதிர்த்து நின்று தன்மானத்தை ஊட்டி வளர்த்த
சாதி வெறியை எதிர்த்து நின்று தன்மானத்தை ஊட்டி வளர்த்த எங்கள் சிங்கத்திற்கு
எங்கள் சிங்கத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சாதி ஒழிப்பு போராளி,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளி
தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பரமக்குடி துப்பாக்கி சூட்டு படுகொலையான தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உங்களை தியாகிகளுக்கு
வீர வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மருத நிலத்தின் மாவீரன், மன்னர் குல போல வீரன், புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீப பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
புத்தக புரட்சியாளர்
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சாதி வெறியில் அருவாள் எடுக்கும் கூலிப்படை பொறுக்கிகளுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், முத்து நாட்டின் காவல் தெய்வம், புரட்சியாளர் சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், வேற இருப்போம், வேற இருப்போம், சாதி வெறியை வேற இருப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், சாதி ஒழிந்த தமிழ் தேசத்தை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. கூலிப்படை பொறுக்கிகளுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். முத்து நாட்டின் காவல் தெய்வம் புரட்சியாளர் சுப்புவிற்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வேற இருப்போம், வேற இருப்போம். சாதி வெறியை வேற இருப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், பொது உடைமை போராளி, மாடக்கோட்டை சுப்புவிற்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சமூக நீதி போராளி, புரட்சியாளர் சுப்புவிற்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், தலைவர் சுப்பு வாழ்க்கை வழியிலே தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், சாதி திமிலை மோதி மிதித்த, அரசியல் அதிகாரத்தை பெற்றுத் தந்த மாவீரன் சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். பொது உடைமை போராளி மாடக்கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி புரட்சியாளர் சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சாதி திமிரை வென்றோங்கி மிதித்த, சாதி திமிரை ஓங்கி மிதித்த, தன்மானத்தை ஊட்டி வளர்த்த, தன்மானத்தை ஊட்டி வளர்த்த, சுயமரியாதை பெற்றுத் தந்த, சுயமரியாதை பெற்றுத் தந்த புரட்சியாளர் சுப்புவிற்கு, புரட்சியாளர் சுப்புவிற்கு தேவேந்திர குல வேளாளர்களின் தேவேந்திர குல வேளாளர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் சுப்புவிற்கு, புரட்சியாளர் சுப்புவிற்கு புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். சாதி திமிரை மோதி அழித்த, சாதி திமிரை மோதி அழித்த தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு இமானுவேல் சேகரனாருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மருத நில மாவீரன், மருத நில மாவீரன், மல்லர் குல போர் வீரன், மல்லர் குல போர் வீரன், புத்தக புரட்சியாளர், புத்தக புரட்சியாளர் மாவீரன் தீப பாண்டியனுக்கு, மாவீரன் தீப பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சாதியத்தை வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். சாதியற்ற தமிழ் தேசத்தை, சாதியற்ற தமிழ் தேசத்தை வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம்.
கச்சநத்தம் கிராம பொதுமக்கள் சார்பாக தலைவர் சுப்பு அவர்களுக்கு அழைக்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் கண்ணன்குடி ஒன்றியம் சார்பாக வருகை தந்திருக்கும் கிராம பொதுமக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் அன்போடு வருக வருக அன்போடு அழைக்கின்றோம். சிறுவாச்சி கிராம பொதுமக்கள் சார்பாக தலைவர் சுப்பு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கிறவர்களே அன்போடு அழைக்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் கண்ணன்குடி ஒன்றியம் வெற்றி நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக அன்போடு அழைக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி, சாதிகளை உடைத்தெறிந்த, சாதிகளை உடைத்தெறிந்த மாவீரன் சுப்புவிற்கு, மாவீரன் சுப்புவிற்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மாவீரன் சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தலைவர் சுப்பு அவர்களுக்கு புகழ் வணக்கத்தை தொடர்ந்து தலைவர் அரசியல் அதிகாரத்திற்கான செயல் வடிவ தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படம் திறப்பு விழா அதனைத் தொடர்ந்து செவிவெளி செய்தியாக இருந்த தேவகோட்டை பகுதிகளில் மட்டும் இருந்த செவிவெளி செய்தியை எழுத்து வடிவில் நமக்கெல்லாம் புத்தக வடிவில் புத்தக வடிவில் கொண்டு வந்து புத்தக வடிவில் உருமாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதனை அதனை சரியாக இன்றும் பத்து நிமிடங்களில் வெளியிட இருக்கிறோம். தேவகோட்டை வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கிறது தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகம் சிவகங்கை. தேவகோட்டை வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க நிர்வாகிகள் அனைவரையும் வருக.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா மாலக்கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இக்காலம் கட்டாயத்தின் பெயரில் உருவாக்கும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அப்படி உருவான ஒரு தலைவர் தான் நல்லாதிக்க நாயகர் இமானுவேல் சேகரனார் அவர்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அஞ்சனை ஐவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போரினிலே உயிர் நீத்த
மாலக்கோட்டை மண்ணின் மைந்தன்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
அதிகாரத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய தலைவர் சுப்பு அவர்களுக்கு
வீர வணக்கம். மாவீரன்
அஞ்சலி செலுத்த வருகின்ற அனைவரையும்
வணக்கம் செய்கின்றோம்.
தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதோடு தலைவர் சுப்பு அவர்களுடைய
செயல் வடிவ நாயகர் தலைவர் சுப்பு அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கும் அஞ்சலி செலுத்த வருகை தந்த அனைவரும் வந்து இருக்கையில் அமரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னாடி கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள், மகளிர்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னாடி கழக உறுப்பினர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படம் திறப்பு இருப்பதால் புகழ் வணக்கம் செலுத்த வருகின்ற அனைவரையும் இருக்கையில் வந்து அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னணி வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம். அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னணி கிராமத்தினரை வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். யாருக்கு வீர வணக்கம்?
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள புரட்சியாளர் சுப்பு பாசறை முன்னாடி கிராமத்தினரை வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
புகழ் வணக்கம் செலுத்திய அனைத்து இளைஞர்களும் வந்து இருக்கையில் அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் சுப்பு அவர்களின் திருவுருவ படத்தை திறக்க இருப்பதால் அதனைத் தொடர்ந்து அரசியல் அதிகாரத்திற்கான செயல் வடிவ தலைவரான தலைவர் சுப்பு அவர்களின் புத்தகம், வரலாற்று புத்தகத்தை வெளியிட இருப்பதால் இளைஞர்கள் அனைவரும் வந்து இருக்கையில் அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் சுப்பு அவர்களுக்கு புகழ் வணக்க செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கும் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் முன்னாள் தலைவர் திரு அண்ணன் பரமைப்பாளா அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்கள் வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம். அரசியல் அதிகாரத்தின் விவரையும் வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம்.
தேவேந்திரகுல வேளாளர் வட்டார வட்டார சங்க நிர்வாகி தேவகோட்டை தலைவர் சுப்பிரமணி அவர்களே வரவேற்புரை நிகழ்த்த உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தேவேந்திரகுல வட்டார சங்க தலைவர் தேவகோட்டை சுப்பிரமணி அவர்களே வரவேற்புரை நிகழ்த்த உங்களை தொடர்ந்து படத்திறப்பு விழாவும் அதனைத் தொடர்ந்து தலைவர் சுப்பு அவர்களின் வரலாற்று நூலை வெளியிடும் நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
மாலைக்கோட்டை சுப்புவிற்கு வீர வணக்கம்.
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் நிகழ்ச்சி வருகை தந்துள்ள
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இரண்டாம் இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். இரண்டாம் இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இரண்டாம் இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். இரண்டாம் இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவகோட்டை தேவேந்திரகுல வேளாளர் வட்டார சங்க தலைவர் மதிப்பிற்குரிய சுப்பிரமணியன் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
வெளியேறுவோம், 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 வெளியேறுவோம். மக்களை விட்டு வெளியேறுவோம், மக்களை விட்டு வெளியேறுவோம், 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 வெளியேறுவோம். மக்களை விட்டு வெளியேறுவோம், மக்களை விட்டு வெளியேறுவோம். ஓய்வதில்லை, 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 ஓய்வதில்லை.
வரவேற்கிறேன். நன்றி.
அரசியல்.